அதிமுக தேமுதிக இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை, மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புறத்திலே சுற்றுப்பயணம், மறுபுறத்திலே கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு புறத்திலே அதிமுகவிலிருந்து விலகிய நபர்களுக்கும் அதே போல அதிமுகவிலிருந்து விலகிய நபர்களிடம் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை புறம் மறுபடியும் அதிமுக இருக்கக்கூடிய வேலையும் சுறுசுறுப்பாக அதிமுக தலைவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக பாமக கூட்டணி என்பது நூத்துக்கு ஒரு எண்பது சதவீதம் உறுதியாகிவிட்டது. அதே போல அதிமுக பாஜக கூட்டணி என்பது நூத்துக்கு நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரசும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் என்பது ஜனவரி மாதம் வாக்கிலே அதிமுக கூட்டணிக்குள் வரப்போகிறது. அப்படி வந்தால் இருநூறு தொகுதி வரைக்கும் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மத்திய டெல்லி மேலிடம் தமிழகத்திலே ஒரு ரகசியமான கருத்து கணிப்பை நடத்தி நேற்று தினம் கூட வெளியிட்டிருந்தாங்க. வீடியோக்கள் கூட நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், பார்க்காதவங்க இப்ப செக் பண்ணி பாருங்க நண்பா. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேமுதிக, அதாவது பிரேமலதா விஜயகாந்தோடைய கட்சி தற்சமயம் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி என்பது வைக்கல. கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தியதாக இதுவரைக்கும் தகவல் என்பது வெளியிடப்படவில்லை என்றாலுமே அதிமுகவுடன் ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எவ்வளவு கூப்பிட்டும் அதிமுக கூட்டணிக்குள் தான் நாங்கள் இருப்போம் என சொல்லி அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. அந்த நேரத்திலே அதிமுக எந்த ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறல அப்படின்னாலுமே நமது தேமுதிகவின் சார்பாக போட்டியிட்ட விஜய பிரபாகரன் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்தது. இறுதி கட்டத்திலே குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியை தழுவினார் அப்படின்னே. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக கூட்டணி வைக்கக்கூடிய அந்த வேளையிலே மாநிலங்களவை தொகுதி எம்பி சீட் ஒரு தொகுதி என்பது ஒதுக்கி தருகிறோம் என எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். அதை செய்யாமல் விட்டதன் காரணமாகத்தான் தேமுதிக அதிமுக இடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது எழ ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மறுபடியும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தொடங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவுமே பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாம். அதாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் நமது C V Shanmugam. C V சண்முகத்தின் மூலமாகத்தான் பாமக கூட்டணி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போல தேமுதிக பொதுச்செயலாளராக கூடிய பிரேமலதாவிடம் நமது சி வி சண்முகம் தற்சமயம் வரைக்கும் பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருக்கிறாராம். அப்படி பேச்சுவார்த்தை பேசக்கூடிய அந்த வேளையிலே பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் கடலூரில் நடக்கூடிய அந்த மாநாட்டிலே எங்களுடைய கூட்டணி யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறோம், யார் யார் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை பூரா நாங்கள் அந்த மாநாட்டிலே அறிவிப்போம் என நமது தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் இந்த மாதமே, அதாவது இந்த மாத பகுதிக்குள்ளாகவே கண்டிப்பாக அதிமுக பிளஸ் தேமுதிக கூட்டணி என்பது உறுதியாகக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதுவும் தொகுதி பங்கீடு என்பது மட்டும் எத்தனை தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி கொடுக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்படி தேமுதிக அதிமுக கூட்டணி என்பது உருவா கூட்டணி என்பது ஏற்பட்டால் அதிமுகவிற்கு அது பலமா அல்லது பலவீனமா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.